அனைவருக்கும் காலை வணக்கம். செப்டம்பர் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. தலைசிறந்த வங்காள நடிகர் இயக்குனர் உத்தம் குமார். தலைசிறந்த வங்காள நடிகரும் இயக்குனரும் தயாரிப்பாளருமான என்ற பன்முகத்திறன் கொண்ட உத்தம் குமார் பிறந்த தினம் இன்று. Multiple personality, multiple cinematic personality. கொல்கத்தாவில் பிறந்தவர் 1926ஆம் ஆண்டு. இவரது இயற்பெயர் அருண்குமார். சாட்டர்ஜி அப்படின்றது ஒரு ஜாதி பேராக தெரிகிறது, அதனால் நம்ம அதை நீக்கி விடுகிறோம். தெற்கு புறநகர் பகுதியில் பயின்ற பின் படிப்பை பாதியிலேயே விட வேண்டிய நிலை ஏற்பட்டதால் கொல்கத்தா துறைமுகத்தில் குமஸ்தா வேலையில் சேர்ந்தார். இந்த காலகட்டத்தில் அமெச்சூர் நாடக குழுக்களில் இணைந்து நடித்தார். கூட்டு குடும்பமாக வாழ்ந்த இவரது குடும்பம் சொந்தமாக சுகுருத் சமாஜ் என்ற நாடக குழுவை அமைத்து பல நாடகங்களை நடத்தி வந்தது. 1948-ல் ஃபார்மசி ஆக்ட் மருந்தியல் சட்டம் உருவாக்கப்பட்ட வருஷத்தில் மற்றும் இண்டஸ்ட்ரியல் டிஸ்ட்ரிபியூட் ஆக்ட் தொழில் தகராறு சட்டம் அந்த சட்டம் உருவாக்கப்பட்ட வருஷத்தில் முதன் முதலாக திருஷ்டிதன் என்ற வங்கப்படத்தில் நடித்தார். தொடர்ந்து 4 திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறார். ஆனால் இவர் நடித்த அத்தனை படங்களும் தோல்வியை தழுவின. சினிமா துறையில் இவர் ஒரு துரதிர்ஷ்ட நடிகர் என்று முத்திரை குத்தப்பட்டார். அந்த காலகட்டங்களில் தன் பெயரை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருந்தார். தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கிறார் தன்னுடைய பெயரை. இறுதியில் உத்தம் குமார் என்ற பெயரை நிரந்தரமாக வைத்துக் கொண்டார். எம்பி ஸ்டுடியோவில் தொடர்பு கிடைத்தது. எம்பி ஸ்டுடியோவின் தொடர்பு கிடைக்கிறது. பாசு பரிவார் என்ற திரைப்படத்தில் நடித்தார். அது ஓரளவுக்கு இவருக்கு பெயர் வாங்கி தந்தது. 1953-ல் வெளிவந்த ஷரே சத்தர் திரைப்படமும் 1954-ல் வெளிவந்த அக்னி பரிஷா அப்படின்ற படமும் மாபெரும் வெற்றி பெற்றன. புகழ்பெற்ற இணையாக பேசப்பட்ட உத்தம்குமார் சுசித்ரா சென் சோடியில் வெற்றி பயணம் தொடங்கியது. இவர்கள் நடித்த சப்தபதி மற்றும் கிரக பிரவேஷ், அதாவது புதுமனை புகுவிழான்னு சொல்கிறோம்ல அதான், ஷில்பி, ஜீவன் திருஷ்ணா ஆகிய திரைப்படங்கள் குறிப்பிடத்தக்கவை. ஏறக்குறைய 20 வருடங்கள் 30 திரைப்படங்களில் இவர்கள் இணைந்து நடித்தனர். இதில் பெரும்பாலானவை வெற்றி படங்கள். வங்காள திரையுலகை உயர்த்தியவர் என்று புகழப்பட்டார். சுப்ரியா சௌத்ரி, சாவித்ரி சாட்டர்ஜி, சர்மிளா தாகூர், அபர்ணா சென் ஆகிய புகழ்பெற்ற நடிகைகளுடன் ஜோடி சேர்ந்து பல வெற்றி படங்களை வழங்கியிருக்கிறார். வங்காள மொழியை தொடர்ந்து சோடி சிமுலாகாத், அனுமாஷ், கிதாப் உள்ளிட்ட பல இந்தி திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். தனித்துவம் வாய்ந்த அலட்டிக்கொள்ளாமல் நடிக்கும் இவரது பாணி அனைவரையும் கவர்ந்தது. குறிப்பாக சத்யஜித் ரேயின் நாயக், சிடியா கானா ஆகிய திரைப்படங்கள் இவருக்கு மிகச்சிறந்த நடிகர் அடையாளத்தை பெற்று தந்தன. 1967-ல் இந்தியாவில் சிறந்த திரைப்பட நடிகருக்கான தேசிய விருது தொடங்கப்பட்ட போது ஆண்டனி பிரங்கி, சிடியா கானா ஆகிய திரைப்படங்களில் சிறப்பாக நடித்ததற்காக இந்த விருது இவருக்கு வழங்கப்பட்டது. இந்த விருதை பெற்ற முதல் நடிகர் என்ற சிறப்பை இவர் பெற்றார். மேலும் பிலிம்பேர் விருது உட்பட ஏராளமான விருதுகளையும் பெற்றிருக்கிறார். தனது திரையுலக தொழில் வாழ்க்கை முழுவதும் வர்த்தக ரீதியில் வெற்றிகரமாக நடிகராக திகழ்ந்த இவர் விமர்சன ரீதியிலும் இந்தியாவின் கலாச்சார சின்னமாக போற்றப்பட்டார். தயாரிப்பாளர், பாடகர், இசையமைப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர், இயக்குனர் என்ற அடிப்படையில் தடம் பதித்தார். 1945ஆம் ஆண்டு முதல் 1980ஆம் ஆண்டு வரை வங்கம், இந்தி மொழி திரைப்படங்களில் மொத்தம் 217 திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். திரையுலகில் இவரது காலம் இந்திய திரையுலகின் பொற்காலம் என்று வர்ணிக்கப்பட்டது. வங்கத் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் என்று போற்றப்பட்ட உத்தம் குமார் 1980இல் மறைந்து விடுகிறார். இந்த ஒரு மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை மற்றும் தலை சிறந்த நடிகர், multiple personality, cinematic multiple personality Uttam Kumar கொல்கத்தாவில் பிறந்தவர். 1920ஆம் ஆண்டு 26ஆம் ஆண்டு. இவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.